எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வெங்காய பக்கோடா வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சோடாப்பு வந்து ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்து நல்லா வெட்டி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து தண்ணியை வந்து நல்லா தெளித்து தெளித்து விடுங்க. தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வந்து கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு சன்ஃப்ளவர் எவ்வளோ நான் ஆயில் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயை வந்து இந்த பக்குவம் வந்து இந்த பக்குவம் வர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவு பக்குவம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அந்த கையில் வந்து அள்ளி அள்ளி அப்படியே எடுத்து எடுத்து அப்படி திருப்பி திருப்பி விட்ருங்க. அப்படி ப வரல வந்து திருப்பி திருப்பி வரல விட்ருங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து அதில் நல்லா இதாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து தான் நீங்கள் கடாயில் வந்து கரண்டியை வைக்கணும். அதுக்கு முன்னாடி கரண்டி எடுத்து க கடாயை கிண்டாதீங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த இடத்துல ப்ரௌன் கலர் அளவுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த கடாயில் இருக்கிறத வந்து அந்த கரண்டியை வச்சு எடுத்து அது தனியாக வச்சுக்கோங்க. அப்படியே ஒவ்வொரு இதையும் பண்ணி எல்லாத்தையும் சுட்டு முடிச்சிருங்க. சுட்டு முடிச்சுட்டு தனியாக வந்து ஒரு டப்பாவில் போட்டு அதை மூடி வச்சிட்டிங்கன்னா அது கெட்டு அதை வந்து ஒரு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கூட அதை எடுத்து அது ரெண்டு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியே வச்சா கெட்டு போயிடும் அடுத்த நாள். ஒரே நாள்லேயே வந்து அதை சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க. இப்போ வந்து கடை இப்போ வந்து காரா பூந்தி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சோடா பொண்ணு கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு சின்ன பிஞ்சு. அப்புறம் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து அதை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இட்லி பாவு மாவு பதம் அளவுக்கு வந்த ஓரளவுக்கு கிண்டி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கிண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு அந்த ஜல்லி கரண்டியில் வந்து அதை அந்த மாவை ஊற்றிட்டு நல்லா அந்த கரண்டியை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த கடாயில் கிண்டு கரண்டியை வச்சு கிண்டாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த மாவு நல்லா இதானதுக்கப்புறம் எடுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதை நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. பிணைஞ்சி விட்டுட்டு அதை வந்து எடுத்து சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். இது நன்றி.